என் கண்ணே, நான் செய்ததப்போ நான் யாருக்கு என்ன என் மகனே, என்ன பாவம் செய்தேன்? கண்ணே மகனே, உன்னை 10 மாதம் சுமந்து பெத்த தாய் வந்திருக்கிறடப்பா. நீ வாய் திறந்து என்கிட்ட பேசுடா கண்ணே. உன்னை நான் தோல் நடுங்க தொடை நடுங்க 10 மாசம் சுமந்து இந்த முந்தி வயித்துல நாந்தி வர வாங்கி உன்னை பெத்தண்டா சாமி. இன்னைக்கு அம்மா கிட்ட பேசாம அப்படி மாண்டு மடிஞ்சிட்டியடப்பா. நான் செத்து நீ இருந்திருந்தா எனக்கு மீச சொரிச்சு மின் குடுமி எடுத்து எனக்கு கொல்லி கூட உடைச்சு எனக்கு கானகத்துக்கு என்னை கைப்படமா தூக்கிட்டு போவேன்னு நினைச்சேன்னா கண்ணே. நான் கட்டின மலை கோட்டையெல்லாம் இன்னைக்கு மண் கோட்டையா ஆயிருச்சடப்பா சாமி. இந்த பாவி லோகத்துல நீ பிள்ளையா பிறந்து என்னடா நீ பாவத்தை பண்ணன கண்ணு. நான் பொண்ணா பிறந்து இவ்வளவு கொடுமை அனுபவிச்சு என்னை விட்டு போய் சேர்ந்துட்டியடாப்பா. உன்னை நான் பெத்த பாவி இன்னைக்கு நான் பாம்புக்கு பலி கொடுத்துட்டேன் கண்ணே. ஒரு தடவை எந்திரிச்சேன் அம்மானு கூப்பிடுறப்பா, என் ஆவல் தீருட்டு சாமி. உனக்கு பால் வருவா சோறு வருவா ஊட்டி வளர்த்து உன் திரேகத்தை இன்னைக்கு நான் பாம்பு கடா பலி கொடுக்கணும். நான் யாருக்கு என்ன பாவம் செஞ்சு யாரு கூடயும் நாங்க எடுத்தேன் கண்ணு. நான் செத்து நீ இருந்திருக்க கூடாதா? என்ன இப்படி அனாதை ஆக்கிட்டியடா. என்ன அனாதை ஆக்கிட்டியடா கண்ணே.
உன்னை பெத்த தாய் இன்னைக்கு அனாதையாக்கிட்டியடாப்பா. எந்திரிச்சு அம்மாவை கூப்பிடுறா. யார திருட்டுடா கண்ணு? உன் அம்மா வந்திருக்கிற சாமி, அம்மாவை கூப்பிடுறா கண்ணு. ஐயோ, என் பத்த வயிறு பத்தி எரியுதுடாப்பா. உனக்கு 1ஆம் மாசம் நான் கரு உருவாகி, 2ஆம் மாசம் இடைத்தழுந்து, 3ஆம் மாசம் முகம் வெளுத்து, நான் 4ஆம் மாசம் நான் நடத்தளந்து, 5ஆம் மாசம் எனக்கு அரவத்து பிள்ளையாயி, எனக்கு 6ஆம் மாசம் இனியது புளிச்சு, 7ஆம் மாதம் மாங்காய் புளிச்சு, 8வது மாதம் என் வவுத்துல நீ எட்டி உதச்சி, 9வது மாதம் தாய் வீட்டு சீதனம் வந்து இன்னைக்கு 10வது மாதம் பாலம் பிறந்து நான் பாம்புக்கு பலி கொடுத்துட்டேனே. உங்க அப்பா கேட்டானா என்னடா பதில் சொல்லுவேன்? உங்க அப்பா எங்க இருக்கிறாரோ, உன் தந்தையார் எங்க இருக்கிறாரோ தெரியலையே. நமக்கு ஆகாத காலம் வந்து நம்ம ஆளுக்கு ஒரு தேசம் போயிட்டுண்டாப்பா.
வணக்கண்ணா.
சாமி கண்ணே,
எங்க வீட்டுல இருக்கிற கண்ணு தாங்க தேவந்தியில இருக்கிறேன். அவன் தான் கொடுக்க மாட்டேன்னு சொல்றான்.
கண்ணே வாடா,
ஓய்,
கண்ணே வாடா,
கொண்டுட்டு வரலையா நேரத்துக்கு?
கண்ணே வாடா, என் கண்ணின் மணியே.
அதான் வசூல் ஆரம்பிக்கிற வச்சு போலான்னு பார்த்தேன். அப்புறமா
எனக்கு ஒரு முத்தத்தாடா, கண்ணே தாடா, கண்ணே தாடா, என் கண்ணின் மணியே.
காசு இருந்துச்சுன்னா கேட்டு கொடுத்து விடுவேன்.
கண்ணே மகனே, ஆண்டாண்டு அழுந்தாலும் ஆண்டவர் இழப்போவது கிடையாது.
ஆமா ஆமா ஆமா.
உனக்கு வந்த விதியோ எனக்கு வந்த விதியோ தெரியல.
ஆ
கானகத்துல என் பையன் செத்து கிடக்குறான்.
ஆ
இவனை கைப்படமா தூக்கிட்டு போய் இவனுக்கு ஆக வேண்டிய கர்ம காரியத்தை பார்க்கணும். கண்ணே
ஆ.
சாமி, கண்ணே போவ எழுந்திரடா கண்மாடியே.
கனக மையான கோட்டைக்கு தான் கண்ணட கட்டை அடுத்திருப்பா என் கண்மணி போல எனக்கு உன்னை சுடுவதற்கு. கண்ணே வாசாமி, கானகத்தில மயான கோட்டையில கட்டையடிக்கு உன் தேகத்தை சுட்டுடு சுடணும் கண்ணு.